Hi viewers, welcome to Subhiksha Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பல்லாவரம் சந்தை part two பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். இப்போ வாங்க பல்லாவரம் சந்தை part two வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்க, எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தானியங்கள்லாம் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா. இந்த பேக்கெட் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா பத்து ரூபா. எல்லாமே பத்து ரூபா பத்து ரூபாங்க. இங்கே பாருங்க, எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா. ஒரு பேக்கெட் பத்து ரூபாய் இது. மல்லிகை சாமான் கூட நீங்கள் இங்கே எல்லாமே வாங்கிக்கலாம். எல்லாமே ரேட்டு கம்மி. லுங்கி எல்லாம் விற்கிறாங்க. இந்த வயல் வேலைக்கு தேவையான பொருள்லாம் கூட விற்கிது. வயல் வேலைக்கு, பிளம்பர் வேலைக்கு, சமையல் எல்லாத்துக்குமே தேவையான பொருள்லாம் விற்கிது இங்கே. இங்கே வந்தால் எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணலாங்க. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சீப் ரேட்டு. என்ன கோழிடா அது?
இதோட நாலாயிரம் ரூபா. புரியல. Four thousand. என்ன கோழி இது? American silk. American சில்கா?
இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் சில்காங்க. ஜோடி நாலாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. எவ்வளோண்ணா தருவீங்க?
ஆறாயிரம் ரூபா கொடுத்துட்டு கிளம்புறதுனால நாலாயிரம் ரூபா சொல்கிறேன்.
இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாவாம். அவர் கிளம்புறேன்றதுனால நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றாரு. நான் பார்த்ததே இல்லைங்க, இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கோழி பார்க்கறது.
ஃபோர் தௌசண்ட் கொடுக்குறேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா பெட்ஸு, இது நாய்க்குட்டிங்க. பெட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. கோழி, லவ் பேர்ட்ஸ்லாம் இருக்குது. லவ் பேர்ட்ஸு, தொட்டி, அதுக்கு தேவையான கூண்டு, தீனி எல்லாமே விற்கிறாங்கங்க.
இது ரெண்டாயிரம் ரூபா ஒரு பீஸ்.
முயல் பாருங்க, எவ்வளோண்ணா இது?
எத்துக்குமா? நானூறுரூவா கொடுப்போம். ஐநூ ஐநூறுரூவா நானூறுரூவா பண்ணலாம். நம்ம கரெக்டாக தெரியல, கேட்டுக்குது.
இது எவ்வளோ முயல்? எவ்வளோ?
முந்நூற்றம்பது ரூபா. ரெட்டு எல்லாமே ரெட்டை முயல் வித்துட்டு ஆனா வரல, அவங்க குத்தல வேணாம்.
இல்லை இல்லை எவ்வளோ? அறநூறுபா வாங்க இது ஜோடி. ரேட்டு கேட்டால் நானூறுரூபா முந்நூறுபாய்க்கு வாங்கலாம். இந்த முயல் வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூவா முந்நூறுரூவாய்க்கு வாங்கலாம் ஜோடி. கூண்டோடங்க.
இன்னொரு ஃபேமிலியில் வந்து ஜென்ஸுக்கு பிடிக்கும், அவங்க வீட்டு பொம்பளைக்கு பிடிக்கும்.
அங்கே வாத்து கோழி. ம் ம் ரொம்ப அழகாக இருக்குங்க, பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக கூண்டெல்லாம் விற்கிறாங்க. எவ்வளோண்ணா இது முயல் ஜோடியா? இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய முயல், ஆயிரத்தி ஐநூறுரூபா ஜோடின்றாங்க. இது வந்து எழுநூறுபா ஜோடின்றாங்க, கொஞ்சம் சின்னது. ரொம்ப க்யூட்டாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள் கூண்டெல்லாம் விற்கிறாங்க. கூண்டு தனியாக விற்கிறாங்கங்க. வேணும்னா நம்ம எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம்.
இன்னும் எடுக்கல இல்ல, விடுங்க. நம்ம நம்ம அப்படியா? அப்ப தப்பு. கப்புலாம் வேணுமே, கப்புலாம் இருக்கா? கப்பு கால்சியம் ஃபுட்டு இல்ல. அது ஆணுங்க.
நகரங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காடை கோழி எல்லாமே விற்கிறாங்க.
இது வாத்து தானே இது?
குட்டி குட்டி வாத்து பாருங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வாத்து இருக்குது. எனக்கு ஹைட்டு பத்தலை, ஸோ என்னால் எடுக்க முடியல. இது கொஞ்சம் ரொம்ப குட்டி குட்டி வாத்துங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பாருங்க. கீழே அதை விட குட்டி குட்டி வாத்தெல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல் இல்லையா, கோழி குருமா எல்லாம் வைக்கிறதுக்குனா இங்கேருந்து நாட்டுக்கோழிலாம் வாங்கிட்டு போவாங்க, கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும்ட்டு.
இது வந்து வடக்கோழிங்க, நாட்டுக்கோழிங்க இது. இது வந்து வளர்ந்து நம்ம வந்து நல்லா செமையாக இருக்கும் நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா. இது வான்கோழி. நான் வான்கோழி பிரியாணி சாப்பிட்ருக்கேங்க ஒரு தடவை, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி ப்ரைஸ்க்கு கிடைக்கும். வாரத்தில் ஒரு நாளுங்க, வெள்ளிக்கிழமைனா பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்குன்னு ஒரு பக்கம் இருக்கும். கொஞ்சம் நடுவில் சென்டராக வந்தீங்கன்னா இருக்கும். சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா சென்டராக ஒரு பக்கம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வடைக்கோழி கிடையாது, இது வந்து வந்தாங்கோழி, வந்தாங்கோழி சொல்லுவாங்க அது. இது செம்மையாக இருக்குங்க சார் கோழி. இது லவ் பேர்ட்ஸ் பாருங்க, பெரிய வாத்து. வாத்துக்கறி சாப்பிட்றவங்க, வாத்து வளர்க்கணுன்றவங்களாம் வந்து வாங்கினீங்கன்னா இங்கே சீப்பாக இருக்கும் அங்கே ரேட்டு. பார்த்து வாங்கிட்டு போகலாம் நீங்கள். இல்லை வளர்க்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த புறா வளர்க்கணும், அது சு கோழி எல்லாத்துக்கும் வாங்கலாம். இது பொந்தாங்கோழிங்க.
ஐயோ, இது வெல்டிங் வச்சது. தூக்கி தூக்கி தூக்கிதான் ஏன்னா நினைக்கிற
செம்ம ஜனங்க இந்த இடத்துல.
ஊரை பாவமாக இருந்ததுன்னு வச்சுருவாங்க.
ம் இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது, செம்ம பெருசாக இருக்குதுங்க. அடித்தா சும்மா அஞ்சு கிலோ ஆறு கிலோ தேருங்க, அஞ்சு கிலோ இருக்கும். அடித்து இந்த கோழியை நம்ம இந்த ஒரு கோழி மட்டும் நம்ம அடிச்சோன்னா அஞ்சு கிலோ தேருங்க, அந்த மாதிரி இருக்குது.
கலர்
ஐயோ ஐயோ
எதுவுமே வாங்க விட மாட்டாரு.
பாருங்க, இது ரோடு. பாருங்க, இது சந்தை ரோடு. இந்த சந்தை ரோடுக்கு அப்படியே கொஞ்சம் பேரலராக பார்த்தீங்கன்னா இந்த பெட்ஸு இது எல்லாமே இருக்கும். ஐயோ ஸோ க்யூட்டுங்க. டாக் ரொம்ப அழகாக இருக்குங்க. வோடாஃபோன் டாக் இருக்குது பாருங்க, ஹச் டாகு. So nice.
பக்கு பக்கு ஆ பக்கு.
பக் டாகா? ரொம்ப நல்லா இருக்குங்க, அழகாக இருக்கு. இதுக்கு செமையா கோவம் வருமாடா.
பாக்ஸ் வேணுமே எனக்கு எத்தனை போகிறதுக்கு.
இது பொந்தங்கோழிங்க.
சபூர் ராஜா கோழி, நாட்டுக்கோழி, கிரிராஜா கோழி, நாடான் கோழி. பாக்ஸ் இருக்காண்ணா அதுனா?
இது எல்லாமே பொந்தங்கோழிங்க.
ஆறு குஞ்சு தான்.
இங்க இந்த பக்கம் காட்டுங்க, இந்த பக்கம் பிடிங்க.
ஓ, இந்த பாக்ஸ் எடுத்து வரா போலயா வாதியாரு.
எங்களிடம் கொண்டா கோழி, நாட்டுக்கோழி, கிரிராஜா கோழி, நாடான் கோழி இவையெல்லாம் எளிதில் வளர்க்கக்கூடிய கோழி குஞ்சுமா கோழி குஞ்சு, கோழி குஞ்சுமா கோழி குஞ்சு,
நான் பிடிச்சிக்கிறேன்.
கோழி குஞ்சுமா கோழி குஞ்சு. எங்களிடம் கொண்டா கோழி, நாட்டுக்கோழி, கிரிராஜா கோழி, நாடான் கோழி குஞ்சுமா கோழி குஞ்சு, கோழி குஞ்சுமா கோழி குஞ்சுமா கோழி குஞ்சு. எங்களிடம் கொண்டா கோழி, நாட்டுக்கோழி, கிரிராஜா கோழி, நாடான் கோழி இவையெல்லாம் எளிதில் வளர்க்கக்கூடிய கோழி குஞ்சுமா கோழி குஞ்சு.
தலைவரே கொஞ்சம் இருங்க, நானே கால் பண்றேன்.
இதோட பார்த்தீங்கன்னா அந்த கோழி இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோடு அண்ட வரோம். ரோடு எப்படி போகிறதுனே தெரிலங்க, ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கு.
வாங்க அப்படி போகலாம்.
ஸ்நாக்ஸ் கடை.
நாற்பது ரூபா ஒரு பாக்கெட்.
என்னது இது?
ராகி சேமியா.
எந்த பாக்கெட் எடுத்தாலும் நாற்பது ரூபாய்.
ஆ
சேமியா வாங்க சார் வாங்க, ஒரிஜினல்.
சேமியாடா.
நம்ம கூட கடை போடலாம், இந்த தொழில் பணியாரம்.
இங்கே பாருங்க, வயல் வேலைக்கு தேவையான பொருள்லாம் விற்கிது.
எனக்கு வெளுத்து எதிர்ப்ப கவர் பண்ண நீ
இது சிங்க அப்படியே டபுளா போவோம்.
ஏய் போதும், ஸ்டோரேஜ் கம்மி.
டபுளா இது போதும்.
ஆனால் எனக்கு கனவு பிடிக்காது தெரியுமா?
கிலோ நூறுரூவா, கிலோ நூறுரூவா, கிலோ நூறுரூவா மாவு ஆப்பிள். ஒரு கிலோ நூறுரூவா, ஒரு கிலோ நூறுரூவா, ஒரு கிலோ நூறுரூவா மாவு ஆப்பிள். கிலோ நூத்தி நாற்பது.
நினச்சேன் இந்த சாமி கும்பிடணும்ல நம்ம, சரி அதுதான் தட்டில் வைக்கணும்.
ம் ம்
ஒரு கிலோவே நூறுரூவா கிலோ நூறுரூவா தான் ஆப்பிள். மாவு ஆப்பிள் ஒரு கிலோ நூறுரூவா தான். போட்டுங்க போட்டுங்க.
மண்ணு போட்டு போட வேண்டியதுதான்.
மண்பானை கடை.
ஆ இது இந்த விதம் இதுக்கு
ஏதோ ஒரு குழம்பு வைப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ் செடி இதெல்லாம் விற்கிறதுக்கு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அழகு செடி, அழகுக்காக வைக்கிற செடி, நம்ம வளர்க்குற செடியெல்லாம் இருக்குது. ரோஸ் செடி
நீங்களும் அப்படியே செடி தானே வாங்க போகிறீங்க, அந்த மாதிரி அங்கே வச்சுருக்கோம்.
இங்கே பாருங்க, சாமந்தி, ரோஸு அஞ்சு செடி நூறுரூவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு செடி நூறுரூவான்றாங்க. மாஞ்செடி இந்த செடியில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நூறுரூபா சொல்கிறாங்க. எவ்வளோண்ணா இது சாமந்திலாம்? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா சொன்னாங்க. அது பாருங்க, அழகுக்காக வைக்கிற செடியெல்லாம் இருக்குது.
பாபா இது விதை விற்கிறாங்க.
நீங்கள் வந்து செடியாக வாங்கலைன்னா விதை கூட விற்கிது. விதை வேணுன்னா கூட நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது செடி. விதையெல்லாம் விற்கிறாங்க. தொட்டி தொட்டியோடு சேர்த்து விற்கிறாங்க, தொட்டி இல்லாமல் விற்கிறாங்க. தொட்டி தனியாகவும் இருக்குது. இதுக்கு தேவையான மண், பூச்சிக்கொல்லி எல்லாமே இங்கே தனியாக விற்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக்லேயே வந்து பார்த்திங்கன்னா தொட்டி வந்துருச்சு. இந்த மாதிரி கவர் பேக்லேயே இதில் வந்து மண்ணை கொட்டி வச்சிடுறாங்க. செடி நல்லா வருதுங்க.
தொட்டி இங்கே பாருங்கள், சின்ன சின்ன தொட்டியெல்லாம் கூட வைக்கிது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் சின்ன சின்னதாக நம்ம வீட்டு வாசலில் கொஞ்சம் கொஞ்சமாக மண் கொட்டி வைக்கிற மாதிரி சின்ன சின்ன செடிங்க வைக்கலாம் அதில். இதெல்லாம் விதைங்க, விதை, உரம், பூச்சிக்கொல்லி இதெல்லாம் விதைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்லேயே வந்து வீட்டுக்குள்ளேயே நம்ம வைப்போம் இல்லையா, இன்டோர். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து வளர்றது. நம்ம சும்மா லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும் இந்த மாதிரி செடியெல்லாம். காயெல்லாம் சீப் ரேட்டுங்க. தக்காளியெல்லாம் மூணு கிலோ நூறுரூபாங்க.
கருணக்கிழங்கு வெங்காயம் தக்காளி மறக்க போகிற தெரிஞ்சு போச்சு. சாஜிதி இது சீக்கிரம் எத்தனை வச்சுது அஞ்சு ரூபா வச்சுது உட்காந்துட்டு உண்டி.
வேற என்ன வாங்கணும் பையா?
நைன்டிஸ் கிட்ஸ் மிட்டாய் அங்கே வந்திருக்கோம் அந்த கடையாண்ட. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் இருக்குது.
எல்லாமே வாங்கியாச்சா?
நாங்களும் நிறைய வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்க, கோலி சோடா ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸ்துங்க. நல்லா விளாண்டுருக்கேன். இதில் செம்ம ஜாலியாக இருக்குங்க இதெல்லாம் விளாடும் போது. இப்போல்லாம் யாரும் வெளியே வந்து விளையாடுறதே கிடையாது.
ஒன்று எத்தலாமா? மாஸ்க் தானே போடுவீங்க, மூஞ்சி தெரியாச்சு.
குடுறா. இதோட பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தை முடிஞ்சிடுது. இதோட சந்தை முடியுது. நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த இடத்த பாருங்கள். வாங்குறீங்களோ வாங்கலையோ அட்லீஸ்ட் வந்து ஜாலியாக சுற்றியாவது பார்த்துட்டு போங்க.
Thank you friends.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜு ஒன்று ஸ்டார்ட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் கூட இந்த பல்லாவரம் சந்தையை சுற்றி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்குன்ட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நம்புகிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். Thank you friends.